Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ரொம்பவுமே வந்து பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங் சமையல் டிப்ஸ் பற்றி பார்ப்போம். இதில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டிப், சாம்பார் வந்து நம்ம வைக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், துவரம்பருப்பை வேக வைக்கிறப்போ அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் வந்து நம்ம சேர்த்து வேக வைக்கணும். இப்படி வைக்கும்பொழுது சாம்பார் வந்து நம்ம எவ்வளோ நேரம்னாலும் கெட்டு போகாமல் உங்களுக்கு வைக்க முடியும். நெக்ஸ்ட் டிப், பச்சை மிளகாய் வந்து ஒரு மாத கணக்கானாலுமே வந்து நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, நம்ம வந்து அதிக அளவு பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம்னு சொன்னால் பேப்பர் பையில் வந்து ஒரு சின்ன வந்து துளை இட்டுட்டு அதில் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கலாம். அதே போல் நம்ம அந்த காம்புகளெல்லாம் கிள்ளிட்டு தான் நம்ம வந்து பேப்பர் பையில் போட்டு நம்ம ஒரு சின்ன ஓட்டைகள்லாம் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது மாத கணக்கானாலுமே பச்சை மிளகாய் கெட்டு போகாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம காளான் நம்ம வீட்டில் வாங்கி சமைக்கிறதுக்காக வாங்கிட்டு வரும்பொழுது வாங்கியதை போல் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன செய்யலான்றதை பற்றி பார்ப்போம் வாங்க. நம்ம காளான்கள் வாங்கிட்டு வரும்பொழுது பிளாஸ்டிக் கவரில் வந்து நம்ம சேமிக்காமல் பேப்பர் நம்ம வந்து போட்டு ஒரு சின்ன ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம சேமிக்கும் பொழுது அது நம்ம எவ்வளோ நாளானாலுமே காளான் எப்போ வாங்கிட்டு வந்தது போலவே ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து புட்டு செய்யும்போது பச்சை வாசனை இருக்கும் இல்லையா, அதை நம்ம நிறைய பேருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும். அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யலான்றதை பற்றின டிப்ஸ் நான் தரப்போகிறேன் பாருங்கள். அது என்னென்னா, அரிசியை வந்து வறுத்து அதுக்கப்புறமா நம்ம வந்து ஊற வைக்கலாம். மாவாக இருந்தாலுமே வந்து வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து பயன்படுத்தணும்னு சொன்னால் நம்ம புட்டு செய்யும் பொழுது பச்சை வாசனை இல்லாமலே நம்மளால் வந்து யூஸ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம நைட்டு சாதத்தில் வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறப்போ கொஞ்சமாக வந்து உப்பு நம்ம சேர்த்து நம்ம வந்து சாதம் வந்து வச்சோன்னா கெட்டு போகாமல் இருக்கும். அதே போல் நம்ம காலையில் எடுத்து சில பேர் வந்து பழைய சாதம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம நைட்டு தண்ணி ஊற்றி வச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வீட்டில் இருக்கிற முருங்கைக்காய் வந்து விரைவில் கெட்டு போகாமல் இருக்கணும்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முருங்கைக்காயோடைய நம்ம முழுசாக வச்சோன்னு சொன்னால் அது காஞ்சி போய் சீக்கிரமாகவே வதங்கி கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம அது போல் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க. என்ன செய்யலான்னா, முருங்கைக்காயை சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி போட்டு எடுத்துக்கணும். கட் பண்ணிவிட்டு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் நம்ம போட்டு வைக்கும்பொழுது ஒரு 2 to 3 weeks வரலுமே வந்து முருங்கைக்காய் கெட்டு போகாமல் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், தோசை மாவு நமக்கு புளிச்சு போயிடுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம என்ன செய்யலான்றதை பற்றின ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக இது உங்களுக்கு இருக்கும். அது என்னென்னா, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம சுவையான பணியாரம் செய்கிற போல் நம்ம செஞ்சு எடுத்துட முடியும். இது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு அதிகமாகவும் இருக்குங்க. இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து பல்லிகள், கரப்பான்பூச்சி இதெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அதை விரட்டுறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமான விஷயமா இருக்கும் இல்லையா? அதில் வந்து நம்ம கெமிக்கல் கலந்து எந்த பொருட்களையுமே யூஸ் பண்ணாமல் நம்ம எப்படி அதை விரட்டலான்றதை பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. அது என்னென்னா, வீடை வந்து துடைக்கிறப்போ தண்ணியில் வந்து இதெல்லாம் நம்ம சேர்த்து நம்ம தொடச்சி எடுத்தோம்னு சொன்னாலே பல்லி கரப்பான்பூச்சிலாம் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும், நம்ம வீட்டை விட்டு ஓடியும் போயிடும். அது என்னென்னா, கற்பூரம் மற்றும் கிராம்பு எண்ணெய் 5 முதல் 6 கற்பூர கட்டிகளை நல்லா பொடியாக செஞ்சு தண்ணியில் கலந்து அதில் கிராம்பு எண்ணெயை சேர்த்து நம்ம வந்து தொடச்சி எடுக்கணும். கற்பூரம் மற்றும் கிராம்புகளை கடுமையான வாசனை அதிகமாக இருக்கும் இல்லையா? அது வந்து கரப்பான் பூச்சிகள், பல்லிகள் இதெல்லாமே வந்து பிடிக்காது. அதுங்க எல்லாத்துக்குமே ரொம்ப அலர்ஜியாக இருக்கும் இல்லையா இந்த வாசனை. அதனால் இது போல் நம்ம தண்ணியில் கலந்துட்டு வீட்டிலே நம்ம மூலை முடுக்கு கதவுலலாம் கூட நம்ம இதை வந்து நல்லா வந்து தொடச்சி எடுக்கும்பொழுது எதுவுமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராது. இதோட தொல்லையிலேருந்து உங்களுக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணாமலே வந்து ஒரு விடிவும் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அதே போல் கொசு தொல்லையெல்லாம் அதிகமாக இருந்துச்சுனாலும் இந்த வாசனைக்கு வந்து உங்கள் வீட்டை விட்டு ஓடியே போயிடும். நம்ம கற்பூரம் சேர்க்கறதுனால ஒரு நல்ல வந்து பாசிட்டிவ் வைப்ஸுமே வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்ன வீவர்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நல்ல ஒரு டிப்ஸ் எல்லாமே பெறதுக்கு நம்முடைய Kikicooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Keep supporting Kiki cooking. Thanks for வாட்சிங்.